Sinhala பேரினவாத கட்சிகளை தமிழ் பகுதிகளில் இருந்து ஓரம் கட்ட வேண்டும், அதற்கு மக்கள் ஆணை வேண்டும் என்று வாக்கு கேட்டவர்கள் இன்று சிங்கள பேரினவாத கட்சிகளின் துணையுடன் ஆட்சி அமைப்பதற்காக பேரம் பேசுவதற்கும் தயங்கவில்லை. வெட்டுக்கொடுப்பு அரசியல் செய்ய பழகும் தமிழ் கட்சிகள். உள்ளூராட்சி தேர்தல்களை பொறுத்தவரை தென்னிலங்கையில் எதிரணி அரசியல் கட்சிகளுக்கும் வடக்கு கிழக்கில் தமிழ் அரசியல் கட்சிகளுக்கும் இடையில் மூன்று ஒற்றுமைகளை காணக்கூடியதாக இருந்தது. ஜனாதிபதி பொது மன்னிப்பில் மோசடி. ஜனாதிபதிக்கான பொது மன்னிப்பு அளிக்கும் அதிகாரம் உலக அரங்கில் பல தலைவர்களால் தமது சுயலாப அரசியலுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. Abraham Lincoln, Bill Clinton, George Bush, Joe Biden, Volker Turk வருகையும் எதிர்ப்பும். இந்த பயண திட்டம் தொடர்பான தகவல்கள் வெளியாகியவுடன் இதற்கு எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. ஆனால் அது வழக்கம் போல தெற்கில் இருந்து கிளம்பிய எதிர்ப்பு அல்ல. இவை உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பல தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை பார்ப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை Mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும்.